பிரதீப்பை பொறுத்த வரைக்கும் வந்து I respect him first, okay? ஏன்னா it is not easy. வந்து கோமாளி மாதிரி ஒரு ஹிட் கொடுத்தாரு. கொடுத்துட்டு அவ்வளோ பேருமே வந்து ஒர்க் பண்ணணும்னு ட்ரை பண்ணிட்டு இருந்தோம், ஓகே? ஏன்னா எப்போவுமே வந்து டைரக்டர்ஸ், நல்ல டைரக்டர்ஸ் கிடைக்கிறது is difficult for a production house. And ஒரு ஹீரோ எவ்வளோக்கு எவ்வளோ முக்கியமோ டைரக்டர் அவ்வளோக்கு அவ்வளோ முக்கியம், ஓகே? ஏன்னா அவங்க தான் அந்த கதையை வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க, அதை வந்து ஸ்க்ரீனுக்கு எடுத்துகிட்டு வராங்க. They are the captain of the ship. So அது மாதிரி இருக்கும்போது we want always work with good directors have done good ஃபிலிம்ஸ்ன்றது வந்து. ஸோ அப்போ வந்து தான் அப்பா வந்து பிரதீப்போட ஒர்க் பண்ணணும்னு சொல்லி தான் பிரதீப்பை வந்து வர சொன்னார். He came, he narrated Love Today. I have never seen him, my dad, laugh so much or enjoy the entire narration. And அப்போது அவர் சொன்னார், இது மாதிரி ஒரே ஒரு கண்டிஷன் தான் சார், நான் தான் இதில் ஹீரோவாக இருக்கணும் அப்படின்னாரு. அப்பா வந்து ஷுவர்ப்பா, நீ நல்லா தான், ஏன்னா நரேட் பண்ணும்போதே அவர் நிறைய நடிச்சு காமிச்சார். You're acting very well. ஒரு ஷார்ட் ஃபிலிம் அவர் பண்ணதையும் காமிச்சார். He said, இல்லை, you can act, அதனால தாராளமாக பண்ணலாம். ஏன்னா நாங்கள் வந்து ஏஜிஎஸ்ல ஜீவா வச்சு தான் திருட்டு பயலேவே பண்ணோம். ஃபர்ஸ்ட் படமே வந்து is not a star. ஒரு இது சேரன் சார் வச்சு யுத்தம் செய் பண்ணியிருக்கோம், சதீஷ் வச்சு நாய்சேகர் பண்ணியிருக்கோம். So we are not averse to having new directors, new ஹீரோஸ்லாம் எங்களுக்கு வந்து இஷ்யூவே கிடையாது. We are confident about the script, and I really like the fact that a person had so much opportunity, ஒரு ட்ரீம்காக he waited. He is not after ஃபாஸ்ட்டாக டிசிஷன் பண்ணணும்னு இல்லாமல் he waited and he did it. அப்போவே நாங்கள் சொன்னோம், ஒரு படம் ப்ரொடக்ஷன், ஒரு படம் ஒரு ஹீரோ, ஒரு டைரெக்ஷனாக நீங்கள் எங்களுக்கு பண்ணணும் அப்படின்றது தான் நாங்கள் அக்ரி பண்ணோம். அப்போவே அப்பா சொன்னார், இப்படி சொல்கிறீங்க, ஆனால் நான் இப்போவே சொல்கிறேன், லவ் டுடேக்கு அப்புறமா அடுத்த படமும் when you direct, you are going to be hero அப்படின்னு அவர் சொன்னார். He was able to judge at that point of time itself. அதனால தான் pradeep வந்து ரொம்ப ஸ்பெஷல், because ரொம்ப simple, hard working, okay, extremely hard working and disciplined, and இது வரைக்கும் அண்ட் ஆட்டிடியூட்ல வெரி சிம்பிள் பர்சன்.